வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி Chennaiயில் கெல்லிஸில் சார் வந்து எங்களோட பெரிய கஸ்டமர். இந்த பிளான்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் எங்கள்கிட்ட வாங்கி வச்சது தான். அவங்க மாடி தோட்டத்தை இன்றைக்கி ஒரு வீடியோட்டு நான் எடுத்து போடுறேன். ஸோ அதை பாருங்கள். இப்போது சார் உங்கள் நேம் சார்?
சுபாஷ் சவுந்தரராஜன்.
சாரோட நேம் வந்து சுபாஷ் சவுந்தரராஜன். இவங்க வந்து நேட்டிவ் வந்து ஆக்சுவலாக வந்து திருச்செந்தூர்.
திருச்செந்தூர்.
ஆனால் சின்ன வயசுலேயே அவங்க இங்கே சென்னை செட்டில்டு. ஸோ அவங்களுக்கு மாடி தோட்டம்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்டடு. என்னென்ன பிளான்ட் எல்லாம் வச்சுருக்காங்க, எப்படி வளர்த்துருக்காங்க, எல்லாமே நல்ல காய்களோடு தான் இருக்குது. ரொம்ப சூப்பராக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி யாரும் மெயின்டெனன்ஸும் பண்ண மாட்டாங்க. ஸோ அதை அந்த இதை பார்த்துடுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களும் மாடி தோட்டத்தில் எப்படி எப்படி செடி வைக்கணும்னு உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், இது வந்து இஸ்ரேல் ஆரஞ்சு. எவ்வளோ காய் இருக்குது பார்த்துடுங்க. இது ஜப்பான் கோவா. ஜப்பான் கோவா வந்து காய் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், ஆனால் ருசி அவ்வளோ ருசியாக இருக்கும். இது ஜப்பான் கோவா. இது சடாபே செரி. எவ்வளோ பெரிய மரமாக வருது பார்த்துங்க. ஃபுல்லாக பூ காய், ஏகப்பட்ட காய், ஏகப்பட்ட பூ. இது பம்பளி மாஸ். அவ்வளோ சோர், அதாவது ஒரு தரையில் எப்படி சோலை மாதிரி இருக்குமோ அப்படி மாடியில் இது சோலையாக இருக்குது. கொய்யா, இது வந்து பிங்க் கொய்யா. தக்காளி கூட எப்படி காய்ச்சிருக்குன்னு பார்த்துருங்க. மாடியில் தக்காளி கூட எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள், அந்தளவு. அதே மாதிரி bush pepper, variegated sapota, variegated water apple எல்லாமே நிறைய காய் பூ தான். வெரிகேட்டட் சப்போட்டா கூட நான் காய் போட்டாச்சு. இந்த வெரிகேட்டட் சப்போட்டாவோட பழம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பனானா சப்போட்டா பார்டர்லாம் ஃபுல்லாக ட்ராகன் ஃப்ரூட்டு. அம்பழம், அம்பழம்லாம் வெயிலில் ரொம்ப நல்லா காய்க்கும். அம்பழம், பேராப்பிள், இது வந்து பிக்னே. எல்லா மரங்களும் நம்ம மாடியில் வளர்க்கலான்னதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான். நம்ம பார்த்துருங்க, ஆல் சீசன் லோங்கன் எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். இது ஆல் சீசன் லோங்கன். இது ரூபி லோங்கன். சந்தோல், சந்தோல் ஸ்வீட் சந்தோல் நிறைய காய் பிஞ்சு பிஞ்சு நிறைய போட்டிருக்கு. ஸ்வீட் சந்தோல், இது க்ரீன் வாட்டர் ஆப்பிள்.
இதுதான் ரொம்ப ருசியாக இருக்கும்.
ருசி ஜாஸ்தி என்ன சார்? Green water apple. இது மில்க் ஃப்ரூட்டு. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். லீஃபும் இந்த பாருங்க, மாடியில் எல்லாமே காய் போட வைக்கலாம். பாருங்கள் எவ்வளோ காய் கிடக்குது. கிட்டத்தட்ட இந்த இதுலேயே ஒரு 6-7 காய்க்கு மேலே தெரியுது. இது மில்க் ஃப்ரூட்டு. இது பம்பளி மாஸ், லெமன்.
ரொம்ப நான்
இது ஜாவா கிங் ஜாமுன், அதாவது ஜாவா நாவல். இது எல்லாமே 3 சீசன் காய்க்கிறது.
இது கிரீன் சப்போர்ட்டா, ஒயிட் சப்போர்ட்.
இது ஒயிட் சப்போட்டா. இது ஒயிட் சப்போட்டா. இது பிக்னேன்னு ஒரு வெரைட்டி. இதுவும் பழமரம் தான், பிக்னே. பிக்னே. இது பகுபாரி ரெட் ஜாக். ரெட் ஜாக்கெல்லாம் காய் வந்துட்டு. இது ஒயிட் நாவல். நான் பூவோடி இருக்குது. ஒயிட் நாவலும் 2-3 சீசன் போக்குறது. லிப்பாட்டு, லிப்போட்டேன்னும்லாம் அந்த வெரைட்டி லிப்போட்டே. இது காபு. இது மங்குஸ்டின் ஃபேமிலி காபு. இதுதான் பழம் ரொம்ப ருசியாக இருக்கும். இது கல்கட்டா ஆரஞ்சுடுவாங்க. இது பழம் ரொம்ப ருசியாக இருக்காது, ஆனால் நிறைய காய்.
இது வேறு கேட்டட் நாவல், வேறு கேட்ட நாவல்.
இது வெரிகேட்டட் நாவல். கிரேப்ஸு எல்லாமே 20 இன்ச்சு பாட்டு, அந்த மாதிரி தான், பெரிய பெரிய பாட்டு தான். சிலவங்க மாடியில் இவ்வளோ வெயிட் ஏற்றுறதுக்கே பயப்படுவாங்க. இது பைனாப்பிள் ஜாக். பைனாப்பிள் ஜாக்கு மாடியிலையும் காய்ச்சாச்சு. சூர்ணம் சரி. இந்த சூர்ணத்தில் நிறைய பழம்.
நிறைய சாப்பிட்டாச்சு,
இது
நாங்களும் சாப்பிட்டாச்சு, அணிலும் சாப்பிட்டாச்சு, குயிலும் சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டாச்சு.
குயில் ஓணம் வேறு இருக்குங்க.
இது வந்து ரெட் சப்போட்டா. ரெட் சப்போட்டா காய்க்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ஓ,
தக்காளி.
ஸ்டார் ஃப்ரூட்டு,
பூ வைக்குது.
இதுவும் சூர்ணம் தான், சூர்ணஞ்செடி. ஜபோட்டிகா, ஜபோட்டிகாலாம் காயோடி தான் இருக்குது.
அது கத்திரிக்காய் பார்த்தீங்களா? இங்கே
இது வழுதுன கத்தரிக்காய்.
இங்கே கருப்பு கத்திரிக்காய் கிடக்குதோ.
இது ஒயிட் ஜபோட்டிகா, ரொம்ப காஸ்ட்லியான பிளான்ட்டு. இது மால்டா ஆரஞ்சு. இது ஜபோட்டிகா சபாரா. கிட்டத்தட்ட ஒரு 5 டன் வெயிட்டு இந்த மாடியிலே அவங்க ஏற்றிருப்பாங்க. ஸோ மாடியிலெல்லாம் அப்படி வெயிட் ஏற்றுறதுக்கெல்லாம் நிறைய பேர் யோசிப்பாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது. இந்த மாதிரி மாடி தோட்டம்லாம் உங்களுக்கு போட்டு தரணும் அப்படின்னாலாம் நீங்கள் வந்து இந்த வீடியோவில் உள்ள 3 வாட்ஸ்அப் நம்பருக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.